வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம தக்காளி இல்லாத சுவையான கார சட்னி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்கப்போ இது சுவையான தக்காளி இல்லாத கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் 5 பல் பூண்டு, ஒரு 15 பல் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்குன்னு 6 வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா கலர் கொடுக்கறதுக்காக 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் காரம் இருக்காது, கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக நிறம் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் லேசாக நிறம் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். அப்படியே நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். புதினா வதங்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ புதினா வதங்கி வந்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி பிச்சு போட்டு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா போதும். அந்த பொட்டுக்கடலையும் பூண்டையும் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த பொட்டுக்கடலையும் பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ சட்னி நல்லா ஆறி வரட்டும். இப்போ சட்னி ஆறின பிறகு அதை மிக்சி கப்பில் சேர்த்து வச்சுருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் சட்னியை மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அது மாதிரி வச்சுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான தக்காளி இல்லாத கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.